வணக்கம் மக்கள், welcome to NS vlogs YouTube channel. இந்த வீடியோ நீங்கள் என்ன பார்க்க போகிறீங்க அப்படின்னா, இப்போ நம்ம எங்கே இருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பெசன்ட் நகர் பீச், அதுக்கு பக்கத்தில் அஷ்டலட்சுமி கோவிலில் தான் இருக்கோம். பின்னாடி தெரியும் நினைக்கிற அஷ்டலட்சுமி கோவில். நம்ம போய் நீட்டாக தரிசனம் பண்ணியாச்சு. இன்னும் உள்ள ஃபோன் கேமரா not allowed, அதனால் நம்ம எடுக்க முடியல. இப்போ நம்ம பீச்சுக்கு வந்துருக்கோம். பாருங்கள், அப்படியே பாருங்கள், பேக்கில் சும்மா வேற மாதிரி, வேற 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 லெவலில் கடல் பாருங்க, அலை எப்படி இருக்கு உண்மையாகவே பாருங்க. இந்த சென்னையோடைய பீச் அலைகள் மட்டுமே வேற மாதிரி ஒரு பாருங்க, ஒரு ஒரு அலைகளும் அப்படி இருக்கும். செம செம செம, வேற மாதிரி வேற மாதிரி. ஓகேங்களா, அப்படியே வாங்க போகலாம். இதான் வந்து அஷ்டலட்சுமி கோயில். உள்ளே வந்து அஷ்டலட்சுமி தாயார்கள் எல்லாமே இருந்தாங்க. மேலே கோபுரம் பாருங்க, கோபுர தரிசனம் கோடி புண்ணியம். அப்படியே கோபுரத்தை தரிசனம் பண்ணிக்கங்க. காற்று ஃபுல்லாக அடிக்குது, எந்த அளவுக்கு நான் பேசுறது கேட்கும் அப்படின்னு தெரியல. மேலே கோபுரத்து மேலேயே ஒரு உள்ள ஒரு லட்சுமி தாயார் இருக்காங்க. அங்கேயும் போய் எல்லாமே நீட்டாக சாமி கும்பிட்டு வந்தாச்சு. இப்போ வாங்க அப்படியே நம்ம அப்படியே போவோம். நம்ம ஃபேமிலிஸ்லாம் பாருங்க, தெரிகிறதா, அணிவகுத்து நின்று கடலில் ஜாலியாக சில் பண்ணிட்டு இருக்காங்க. இங்கே பாருங்க, நம்ம அண்ணன் குதிரையா பாரு, செம்ம என்டர்டைன்மெண்ட்டாக இருக்குது. காற்று எப்படி இருக்கு? நான் ஒரு 2 நிமிஷம் எதுவுமே பேசலை. இந்த கடலோட சவுண்டு, இங்கே இருக்கிற வைபை ஒரு 2 மினிட்ஸ் நீங்கள் என்ஜாய் பண்ணுங்க. ஓகே, இங்கே பாருங்க, போட் இருக்கு. கரெக்டாக பாருங்க, சன்னு வந்து செட் ஆகிற டைமில் கரெக்டாக ஒரு 4:45 காட்ட சூப்பராக நம்ம வந்து வந்திருக்கோம் பீச்சுக்கு. அங்கே குதிரை சவாரிகள் எல்லாம் போயிட்டுருக்கு. நம்ம தெரிஞ்ச பாருங்க, உள்ளே விளையாண்டுருக்க ஜம்முன்னு. ஓகே, அப்படியே போகும்போது ஷாப்பிங்கு இங்கே இருக்கிற கடைகள்லாம் காமிக்கிறேன். ஃப்ரெண்ட்ஸ், மேலே பாருங்க, ஃப்ளைட் போகுது பாருங்க, இண்டிகோ போகுது. ஓகே, போட்டும் போட்டோம். அப்படியே பக்கத்தில் பெசன்ட் நகர் பீச் இருக்குது. ஓகேங்களா, உங்களை அப்படியே முடிஞ்சால் நான் அங்கேயும் போகலாம். நம்ம மெரினாவுக்கு போகலாங்கிற பிளானிங் தான். பட் இன்றைக்கி சாட்டர்டே ஈவினிங்காக நம்ம போயிட்டு திருப்பி ரிட்டர்ன் ரொம்ப டிராஃபிக்காக இருக்கிறனால ஆயிரும் அப்படிங்கிறனால நம்ம இந்த பீச்லேயே ஜாலியாக சில் அவுட் பண்ண போகிறோம். ஓகே, நானும் கொஞ்ச நேரம் போய் ஜாலியாக விளையாண்டு வரேன்.
1 2 3. மக்கள்ஸ், இந்த கேம் சூப்பருங்க. அங்கே அந்த பொம்மை அந்த இது போடுறத விட இந்த இது வச்சுருக்கோம்ல, இப்போ இந்த மாதிரி விநாயகர் சாமி ஜாமான்கள்லாம் வச்சுருக்காங்கல்ல, இது ஒர்த்து. ஏதோ ஒன்று வந்து விழுந்துருது. 10 ரிங்கு வந்து 50 ரூபாய்க்கு கொடுக்குறாங்க. செம்ம ஒர்த்து, செம்ம ஒர்த்து. ஏன்னா ஏதோ ஒன்று விழுந்துருது கண்டிப்பாக. அதனால் போனால் அவ்வளோதானே. ஓகே மக்களே, இங்கே ஜாலியாக ஃபன்னாக பார்த்தீங்கன்னா ப்ளே பண்ணியாச்சு. பண்ணிவிட்டு அப்படியே பார்த்தீங்கன்னா கிளம்பலாம்னு நினைக்கிறேன். மெரினா பீச்சுக்கு ஒரு வாய்ப்பு இருக்குங்க, போகலாமா என்னவான்னு கீழே கமெண்ட் பண்ணுங்கள். அப்புறம் இங்கே பாருங்கள், மிளகா பஜ்ஜி, அப்புறம் காலிஃப்ளவர் சில்லி எல்லாமே போட்டிருக்காங்க. இந்த கேம்ஸ் செமையாக இருக்குங்க. ஏகப்பட்ட கடைகள் இருக்குது. கன் ஷூட்டு, இந்த கோன் ஷூட்டு, இது மாதிரி ஏகப்பட்ட விளையாட்டுகள் இருக்குது. அப்புறம் இந்த குழந்தைங்க விளையாடுற விளையாட்டு சின்ன சின்னது எல்லாமே இருக்குது. பாருங்கள் மக்கள்ஸ், இப்போ அஷ்டலட்சுமி கோயிலில் கூட்டம் எப்படி இருக்குது அப்படிங்கிறத பாருங்கள். சரி கூட்டம், லைன் பாருங்கள், இது வரைக்கும் போயிட்டுருக்கு அப்படிங்கிறது. மக்கள்ஸ் அப்படியே பாருங்கள், நம்ம அஷ்டலட்சுமி கோயிலேருந்து வந்தாச்சு. அப்படியே சர்ச்சு தெரியுது பாருங்கள், பெரிய சர்ச்சு. அப்படியே அப்படியே பெசன்ட் நகர் பீச்சுங்க. இங்கே பாருங்கள், அப்படியே ராட்டன் தூரி சும்மா திருவிழா கோலத்தில் இருக்குது. சனிக்கிழமை நம்ம உள்ளே போனோம்னா ரொம்ப க்ரௌடாயிரும். அதுக்காக தான் எல்லாருமே யோசிக்கிறாங்க. ஓகே, அந்த பக்கம்லாம் ஃபுல்லாக மீன்கள் கடை தான். கடல் மீன், கடல் பொரிச்ச மீன் எல்லாமே விற்றுட்ருக்காங்க. சென்னை மக்களே செம்மையாக இருக்குங்க. சாட்டர்டேனால வீக்கெண்டுனால நல்லா க்ரௌடாக பிஸியாக இருக்குது எல்லா இடமும். உங்களுக்கு பின்னாடி தெரியுதுல பெசன்ட் நகர் பீச்சு. அப்படியே இந்த சைடில் பார்த்தீங்கன்னா எல்லாமே ஃபுல்லாக ஃப்ரெஷ் மீன்ஸ், கடல் மீன்கள் எல்லாமே விற்றுட்ருக்காங்க. வாங்க பார்ப்போம். பார்த்தீங்களா, ஃபுல்லாக பாறை இந்த மாதிரி பார்த்தீங்கன்னா நிறைய மீன்கள் இருக்குது. மத்தி மீன், இறால். பாருங்கள், நம்ம பஸ் இந்த சைடு நின்றுருக்கு. நான் உங்களுக்காக டக்குன்னு வீடியோ எடுத்துகிட்டு போயிடலாம் அப்படின்னு வந்திருக்கேன். சூப்பர், ஏகப்பட்ட கடைகள்ங்க. அப்படியே பாருங்கள், ஃபுல்லாக மீன்கள் தான்.
வா வா, குதிரை பாரு, கூறு 50 அந்த மாதிரி கருவாடெல்லாம் கூறாகவும் விற்றுட்ருக்காங்க. கூறு கருவாடு. அப்புறம் அந்த ஜாதகம் பார்க்க முடியல அந்த மிஷினு. ஓகே மக்கள்ஸ், அப்படியே நம்ம ட்ராவலிங் பண்ணி அப்படியே நம்ம இப்போ நடந்து போயிட்டுருக்கோம். என்ன அப்படின்னு அப்படின்னா, சிங்கார சென்னையில் மெரினா கடற்கரை நோக்கி அப்படியே நம்ம நடந்து போயிட்டுருக்கோம். நம்ம பஸ்காரங்க இறக்கி விட்டு போயிட்டாரு பஸ்ஸு. சரி பாருங்கள், டிராஃபிக் தான். நம்ம எல்லா வீடியோலையும் எல்லா இதுலேயும் சொல்கிற மாதிரி தான் டிராஃபிக் டிராஃபிக் டிராஃபிக். தெரிகிறதா மெரினா கடற்கரை உள்ள அந்த பீச்சு, அந்த உள்ள கடைகள் எல்லாமே தெரியும் நினைக்கிற உள்ள. ஓகே, நம்ம வந்து அந்த மெமோரியல்ஸ் எல்லாம் அப்படியே பார்த்து சுற்றி பார்த்து போகலாம் அப்படிங்கிறதுக்காக வந்தாச்சு. இன்னும் நம்ம மெரினா வந்து நம்ம இங்கெல்லாம் வந்து விளாகே பண்ணல. இன்றைக்கி சார்ஜு அப்புறம் எல்லாமே கொஞ்சம் கம்மியாக தான் இருக்குது. முடிஞ்ச அளவுக்கு நான் உங்களுக்கு ஷூட் பண்ணி அப்படியே ஆட் பண்ணிடுறேன். இப்போ நான் பாருங்கள், அப்படியே அந்த நடைபாதை வழியாக ஜம்முன்னு நடந்து போயிட்டுருக்கோம். இது பார்த்தீங்கன்னா உங்களுக்காக தான். முடிஞ்ச அளவுக்கு நான் உங்களுக்கு ஷூட் பண்ணி காமிச்சிடுறேன். மாதிரி ஏகப்பட்ட கடைகள். சாட்டர்டே அப்படின்னாலே மெரினா பீச்சு வேறு லெவலில் இருக்கும். அப்புறம் இன்றைக்கி நீங்கள் மெரினா பீச்சில் வந்திருக்கீங்களா? சாட்டர்டே சனிக்கிழமை நைட்டு நீங்கள் இங்கே இருக்கீங்களா? வந்து எப்படி இருப்பீங்க? சில் அவுட்லாம் பண்ணுவீங்களா அப்படிங்கிறதெல்லாம் கீழே கமெண்ட் பண்ணி விட்ருங்க. ஓகே, பீச்சுக்கெலாம் போக முடியாது, கடல்லாம் போய் விளையாட முடியாது நம்ம, ஏன்னா அங்கேயும் நல்லா விளையாண்டாச்சு. இப்போ அந்த மெமோரியல்ஸ் இருக்குல்ல, அங்கெல்லாம் போய் சுற்றி பார்த்துட்டு பாருங்க. திருவிழா கோலத்தில் ஜெகஜோதியாக தெரியும் மெரினா கடற்கரை. போர்டு போட்டிருக்காங்க அந்த சைடு, I love Marina. வா, வேற மாதிரி வேற மாதிரி. இங்கே பாருங்க, கண்ணகி அவங்களுடைய சிலை கை சிலம்போடு இருக்காங்க. கீழே வந்து சுரங்கப்பாதை அடியில் போகிறது, இங்கே வந்து அந்த பக்கம் போகிறதுக்கு. அந்த சைடு தான் சேப்பாக்கம் ஸ்டேடியம் இருக்குது. அந்த சைடு MA Chidambaram stadium இருக்குது. செம வைபாக இருக்குங்க இன்றைக்கி. ஓகே, இது ஒரு பெஸ்ட் எக்ஸ்பீரியன்ஸ் தான். சென்னை நம்ம ஏகப்பட்ட டைம் வந்திருக்கோம். மார்னிங் வந்திருக்கோம், மதியானம் வந்திருக்கோம். பட் ஆனால் இந்த வைபோட உங்களுக்கு வீடியோவில் காமிக்கிறோம்னா அதுக்கு சரியான டைம் இப்போ தான், நைட்டு தான்.
ஓகே மக்களே, இதான் வந்து மெரினா பீச்சோட என்ட்ரன்ஸ். அதாவது இது வழியாக நம்ம உள்ளே போனோம்னா கடற்கரை, அப்புறம் அந்த ஷாப்பிங்ஸ் எல்லாமே இருக்குது. ஏற்கனவே டைம் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 9 o'clock ஆயிடுச்சு. அதனால் உள்ளே போக முடியாது.
பாருங்க, இதுதான் வந்து அந்த உழைப்பாளர்களுடைய சிலை வடிவம். பாருங்க, அப்படி வேற லெவலில் எப்படி இருக்கா. ஓகே, வாங்க இப்போ அப்படியே நம்ம போகலாம். மக்கள், இதுதான் வந்து என்ட்ரன்ஸ்.
வாங்க அப்படியே நம்ம உள்ளே போகலாம். ஓகே மக்கள்ஸ், ஃபைனலாக பார்த்தீங்கன்னா உள்ளே வந்தாச்சு.
நான் சொல்லவே தேவையில்லை, நீங்கள் பார்த்தாலே உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். ஆமாங்க, மெரினா கடற்கரையோரத்தில் முன்னாள் முதலமைச்சர்கள் நால்வருடைய நினைவிடம் தான் வந்து இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறீங்க. ஃபஸ்ட்டு இப்போ நம்ம என்ட்ரன்ஸ் ஆகிருக்கிறது பார்த்திங்கன்னா டாக்டர் எம்ஜிஆர் அவர்களோடதையும் ஜெயலலிதா அம்மா அவங்களுடைய மெமோரியல்ஸும் பார்க்குறோம். அப்புறம் அப்படியே அந்த சைடு இருக்கிறது பார்த்திங்கன்னா கலைஞர் கருணாநிதி ஐயா அவர்களோடதையும் பேரறிஞர் அண்ணா அவர்களுடைய நினைவோடும் பார்த்திங்கன்னா அந்த பக்கம் இருக்குது. அதை அப்படியே வந்து நம்ம அப்படியே பார்க்கலாம் வாங்க.
ஓகே மக்கள்ஸ், ஃபஸ்ட்டு நம்ம பார்க்குற மெமோரியல்ஸ் யாருது, நினைவிடம் யாருது அப்படின்னு பார்த்தீங்கன்னா எல்லாத்துக்குமே தெரியும், பார்க்காதவங்க சொல்கிறேன், எம்ஜிஆர் அவர்கள், டாக்டர் எம்ஜி ராமச்சந்திரன் ஐயா அவர்களோடது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பார்த்தாச்சு. போட்டிருக்காருங்க Bharat Ratna MGR. Okay, first MGR ஐயா அவர்களை பார்த்தாச்சு. அதே மாதிரி இங்கே எம்ஜிஆருடைய நினைவிடத்தில் வந்து பார்த்திங்கன்னா தாமரை வடிவத்தில் இருக்கும் அந்த சுற்றி இருக்கிற இது. அடுத்ததாக ஜெயலலிதா அம்மா அவங்களுடைய இது எப்படி இருக்குன்னா ஃபீனிக்ஸ் பறவை அம்மா அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இங்கே பாருங்க, சிங்கம், சிங்கங்க, ரெண்டு சிங்கம் என்ட்ரன்ஸில். ஓகே, உள்ள வந்து ஜெயலலிதா அம்மா முன்னாள் முதலமைச்சர், அவங்க ஃபோட்டோ புகைப்படம். அப்புறம் பார்த்தீங்கன்னா அவங்களுடைய நினைவிடம் போட்டிருக்காங்க பாருங்க. மக்களால் நான், மக்களுக்காகவே நான். சிங்கார சென்னை பாருங்க எப்படி இருக்கு அப்படிங்கிறத. ஓகே, அங்கே நம்ம எம்ஜிஆர் அவர்களோடதையும் ஜெயலலிதா அம்மையாரோடதையும் பார்த்தாச்சு. இங்கே பார்த்தீங்கன்னா அறிஞர் அண்ணாவையும் கலைஞர் கருணாநிதி அவர்களையும் போய் பார்க்கலாம் அவர்களுடைய மெமோரியல்ஸை. பாருங்க, செம்ம என்ட்ரன்ஸ்லாம் பாருங்க, சூப்பராக இருக்கா? ஓகே, அப்படியே வாங்க உள்ள போவோம். ஓகே, என்ட்ரன்ஸ்லேயே பாருங்க கம்பர் இருக்காரு. அந்த பக்கம் இளங்கோவடிகள் தமிழ் புலவர்கள் இருக்காங்க. ஓகே, அப்படியே யானை தந்தம் மாதிரி போட்டு அப்படியே பாருங்க, ரெண்டு பக்கம் யானை, செம்ம நல்லா சூப்பராக டெக்கரேஷன்லாம் பண்ணியிருக்காங்க. அடுத்து பேரறிஞர் அண்ணாவுடைய அருங்காட்சியகம் இருக்குது. அதெல்லாம் க்ளோஸ் பண்ணியிருப்பாங்கன்னு நினைக்கிறேன். இப்போ நம்ம மெமோரியல்ஸ் மட்டும் பார்ப்போம். இன்னொரு நாளைக்கு பகல் நாளில் வந்து ஃபுல்லாக எக்ஸ்ப்ளோர் பண்ணி சீக்கிரம் நம்ம ட்ரோனெல்லாம் வாங்கி ட்ரோன் ஷாட்லாம் நிறையா எடுக்கணும்னு ஆசை இருக்குது. அதுக்கெல்லாம் நீங்கள் சப்போர்ட் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ். பாருங்க, லைட் செட்டிங்லாம் பாருங்க, அப்படி தரமாக இருக்கா? அங்கேயும் சூப்பராக பண்ணியிருந்தாங்க, இங்கே வந்து பக்காவாக பண்ணியிருக்காங்க.
ஓகே, நம்ம ஒரு டூரிஸ்ட் பிளேஸை அப்படி ஜாலியாக வந்து சுற்றி பார்க்குறோம். இது வந்து நம்ம பொலிட்டிக்கல் ரீதியாகவோ வேறு எதுவுமே இல்லை. நம்ம ஜாலியாக வந்து மெமோரியல்ஸ் எல்லாமே சுற்றி பார்த்துட்டு இந்த சிங்காரை சென்னை வைப் எப்படி இருக்குது அப்படிங்கிறத பார்க்குறோம். ஃப்ரெண்ட்ஸ், அப்படியே பாருங்கள், கருணாநிதி அவருடைய மெமோரியல்ஸு அப்படியே பக்கத்தில் இருக்கிறது தான் வந்து பேரறிஞர் அண்ணா அவர்களுடைய மெமோரியல்ஸ். இது பார்த்தீங்கன்னா அப்படியே ஒரு சூரியன் வடிவு மாதிரி இந்த கட்டடம் அமைச்சிருக்காங்க. இது போட்டிருக்காங்க பாருங்க, ஓய்வெடுக்காமல் உழைத்தவர் இங்கே ஓய்வெடுத்து கொண்டிருக்கிறார் அப்படின்னு போட்டு அது அவருடைய நினைவு இடம். அப்புறம் ஒரு அணையா விளக்கு, பின்னாடி சூப்பராக லைட்டிங்கில் அவருடைய லைட்டிங் போர்டு மாதிரி வச்சுருக்காங்க கல்லுலேயே. சூப்பர். அப்படியே முன்னாடி தெரிகிறது தான் பார்த்தீங்கன்னா பேரறிஞர் அண்ணாவுடைய நினைவிடம். ஓகே, இது வந்து பேரறிஞர் அண்ணா அவர்களுடைய நினைவிடம். சூப்பர் சூப்பர் போட்டிருக்காங்க. போட்டிருக்கு பாருங்க, எதையும் தாங்கும் இதயம் இங்கே உறங்குகிறது. எல்லாத்தோடைய நினைவு இடத்துலையுமே பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு வாசகம் போட்டிருக்காங்க. இங்கே அணைய விளக்கு இருக்குது. ஓகேங்க, அப்படியே டைம் ஆக ஆக இங்கே நினைவிடத்தில் கூட்டம் ஓரளவுக்கு கம்மியாகிட்டே இருக்குது. சரி ஓகே, நம்ம அப்படியே வந்து ஸ்ட்ரெயிட்டாக நம்ம வெளியே போகலாம். முடிஞ்சளவு கிளம்பி எடுத்தாச்சு.
ஓகே மக்களே, கிட்டத்தட்ட அப்படியே 10 மணிக்கு மேலே ஆச்சு. மெரினா பீச்சோட வைப்பு பார்த்தீங்கன்னா வேறு லெவலில் தான் இன்னும் போயிட்டுருக்கு. ஓகேங்க, இதோட வந்து இந்த வீடியோ முடிச்சுக்கலாம். ஏதோ ஓரளவுக்கு நம்ம காமிச்சிருப்போம். இன்னும் பீச்சு உள்ள கடை வீதியெலாம் காமிச்சா இன்னும் வேறு லெவலில் வீடியோ இருக்கும்.
ஓகேங்க, நெக்ஸ்ட் டைம் வந்து நம்ம பெட்டராக ட்ரை பண்ணிடலாம்.
ஓகே, அப்படியே நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு லைக் பண்ணிக்கங்க. அப்படியே உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாத்துக்குமே ஷேர் பண்ணி விட்ருங்க.